ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வெயில் டாராக கிழிக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்பா ஏற்கனவே நம்ம ஒரு லெஜெண்டு, கொஞ்சம் அழகாக இருப்போம். இந்த வெயிலில் ஏறு எங்கே போகணும், எவ்வளோதான் நீங்கள் ஏசியில் உட்காந்துட்டு வெளில வந்தாலும், எவ்வளோதான் வந்து மேக்கப்பை போட்டாலும் தொர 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 தொரன்னு ஊற்றுது. கருப்பாக வேற போகிறேன். கருப்பு ஒரு அழகு தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறையா பேர் எங்கடா சாதிக்கு வந்து மற்ற மற்ற விஷயத்துக்கெல்லாம் வீடியோ போடுறீங்க அப்படின்னீங்க. நான் அப்படி போடாமல் இருப்பேனாடா, உங்களுக்காக வருவேன். அது ஏதாவது முக்கியமாக கிடைக்கணும்ல. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கரெக்டாக இந்த பணத்துக்காக இந்த ரெண்டு மூதேவி, இந்த கருவா கருவாட்டு மூஞ்சும் அந்த கிழட்டு சர்வீஸ் மாமாவும் ரெண்டு பேருமே அதை ஐடியா பண்ணி பண்ணுறது தெரியும். அதையும் நம்ம நிறையா தடவை சொல்லிட்டேன். நீங்களும் வந்துட்டு அதுக்கு ரிப்போர்ட் அடிங்க, அதை வந்து பார்க்காதீங்க, அவங்க வீடியோ வந்தாலே பார்க்காதீங்கன்னு எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். நீங்கள் பார்க்க பார்க்க அதுங்க வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கும், அதுங்களுக்கு காசு ஏறும். சரி ஓகே, அடுத்தது இந்த மூணாவது, அதுக்கு பேர் தான்டா என்ன வைக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் வச்சாதான் உண்டு. சு சு நான் வந்து சுகர் சுமின்னு வச்சேன். இந்தியன் படத்தில் சுகன்யா ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அதாவது யங்கு கேரக்டர் இல்லை, கிளவியானதுக்கப்புறம் ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அந்த முகரைய கொண்ட சுகர் வந்த சுமி. எவ்வளோ பெரிய ட்ரிக்கான வேலையை பார்க்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டும் தான் ஃப்ராடு, ஒன்றாம் நம்பர் ஃப்ராடு. இந்த ஃப்ராடுங்களோட சேர்த்து அது மிகப்பெரிய ஃப்ராடாக இருக்கிறது இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்களா? நான் அன்றைக்கே சொன்னேன், சுமிக்கு வீடியோ போட்டேன், நீ நல்ல வீடியோ போடு, இந்த மாதிரி போடுன்னு. கடைசியில் பார்த்தா அந்த பரதேசி பைய இந்த கருவாட்டு மூஞ்ச நக்கி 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 மூஞ்செல்லாம் சொறி கொண்ட மாதிரி ஆகிட்டு அவன் போடுற வேற போட்டுக்கிறான். இனி கொஞ்ச நாளைக்கு போய் மாமா, இப்போ நமக்கு கண்டென்ட்டே இதுதான் மாமா, நீ என்ன தெரியுமா பண்ணுற, நேராக சுமி வீட்டுக்கு போ. சுமிகிட்ட நான் சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் போயிட்டு ரெண்டு பேரும் இது பண்ணுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கேருந்து திட்டுங்க, நான் இங்கேருந்து திட்டுறேன். இதை இந்த எடுவட்ட பயலுவோ பார்ப்பானுங்க, பார்த்து நமக்கு வந்து வியூஸ் ஏறும், நமக்கு சப்ஸ்கிரைப் ஏறணும். இந்த கருவாட்டு மூஞ்சி அந்த கிழட்டு குருமா மூஞ்சிக்கிட்ட சொல்லிடுச்சு. அவன் போயிட்டான். அவள் வந்து அவ அவளுக்கு ஏதாவது பேர் வைங்கடா. சுமி நான் சொல்லணும்னா என்னத்தை சொல்கிற, சுகர் சுமிங்கிறது ஒரு இதாக இருக்குது. ஏன்னா அந்த முகரக்கட்டையும் சேர்ந்துக்கிட்டு இப்போ முக ரெண்டு காதல் அது பார்த்த கன்றாவி, அது கண் கொள்ளா பார்க்க முடியலடா சாமிங்களா. ரெண்டு சனியனுங்களும் இந்த ஊட்டியில் போய் சாவுன்னு நினச்சேன். எவன் வேணுக்கோ பஸ் ஆக்சிடெண்ட்டு, பைக் ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நடக்குது. இதுங்களுக்கு ஒரு நோயாவது வந்து இப்போ நோய் இருக்கும்பா, நோய் இல்லாமலாம் இருக்காது. இந்த நோய் வந்து இவளுக்கு கண்டிப்பாக இருக்கும். யாருக்கு? நம்ம இவன் ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஏன்னா ரெண்டுமே பலப்பட்டுற, ரெண்டுத்துலேயுமே மொதல் வந்து சர்வீஸு, சி சிங்கப்பூர் சர்வீஸு. அவள் வந்து உலக உலக நோயை வச்சுருப்பான் உள்ள. இவன் வந்துட்டு இவன் நாக்கு நாக்கில் தான் நோயை வச்சுருப்பான். ஏன்னா அவனால் வேறு எதுவும் பண்ண முடியாது.
இப்போ போய் இந்த மூணு டிக்கெட்டும் மூணு பிராத்தல்னு சொல்லலாம், ஃப்ராடுன்னு சொல்லலாம், இவன் மூணு பேருமே. இது தவிர இன்னும் நிறையா இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். இந்த மூணு டிக்கெட்டு என்ன பண்ணுது? பக்கா பிளான், பக்கா பிளானோட இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சொல்கிற வந்து நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் பார்க்குற உங்களுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் இதில் கமாண்ட் போடுறீங்க, அதில் போயிட்டு கெட்ட கெட்ட கமாண்ட்ஸ் போடுறீங்க, நீங்கள் அவங்கள எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறீங்க, நிறைய அந்த வீடியோஸை பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நிறைய இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு விஷயம் தெரியுதா இல்லையா? நீங்கள் என்ன தான் பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் நீங்கள் பார்க்க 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 நீங்கள் எப்படி தெரியுமா, இப்போ அவங்களுக்கு வந்து பணத்தை போட்டு போட்டு வளர்த்து விட்ட மாதிரி ஆகுது. அது வேறு யாருக்காவது இருந்தால் பிரச்சனை கிடையாது. இந்த நாதாரி நாய்கள், நாடு மாதிரி நாய்களுக்கு நீங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணுங்க, ஃபுல் வீடியோலாம் பார்க்காதீங்க. நான் இதை தான் சொல்கிறேன். அது இல்லாமல் அந்த லைவுங்கிற பேரில் ஒரு மணி நேரம் போடுறாங்கல்ல, அதில் மெயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க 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 அவங்களுக்கு வியூஸ் ஏற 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 மாதம் மட்டும் நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நெட்டை போட்டு ஒன்றரை ஜிபியோ ரெண்டு ஜிபிக்கோ நீங்கள் போட்டுட்டு நீங்கள் தள்ளாடுறீங்க. அப்போ வேறு எவன்டையாவது கடன் வாங்கி தான் நீங்கள் போட்டு பார்க்கணும் காசை கொடுத்து. அதுங்களுக்கு அப்படி கிடையாது. அதுங்க போட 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 காசு ஏற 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 மாதம் லட்சக்கணக்கில் அள்ளுது. அப்போ யார் முட்டாள்? நான் பார்க்க மாட்டேன். எனக்கு இன்ஃபர்மேஷன் அப்பப்போ வரும். இந்த இந்த நாதாரி முகரங்களை பார்க்கவே பிடிக்காது. அதுலேயும் அந்த இந்த நாதாரி முண்டை கருவாட்டு மூஞ்சி, ஐயையோ கொமட்டல். அவள் மூஞ்ச கொண்டு போய் பாத்ரூம் பேசன் இருக்குல்ல, நம்ம அந்த பேலுவோம்ல, அதில் கொண்டு போய் வச்சா கூட நமக்கு பாத்ரூம் கூட வராது. வேணா பன்னியை கொண்டு போய் உட்கார வச்சா பேலும் அவன் மூஞ்சிக்கு. கருவாட்டு மூஞ்சி யாரோ வச்சுருந்தாங்கடா. நான் வந்து என்ன வச்சேன், கக்கூஸ் வாயின்னு வச்சேன், அப்புறம் கக்கூஸ் பேசன் வாயின்னு வச்சேன், அப்புறம் இதெல்லாம் நிறைய பேர் வைக்கிறீங்க. என்ன தான் நீங்கள் கழுவுங்க, என்ன தான் திட்டுங்க. அந்த ரெண்டு ரெண்டு பிராத்தல் கேஸும் மூணு மூணு இப்போ மூணு பிராத்தல் கேஸும் இதுங்க நம்ம உங்கள் எல்லாரையுமே இந்த ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உங்களை பலிகடவாக்கிக்கிட்டு இருக்கு. அதில் அதுங்க நல்லா சம்பாரித்து நல்லா சுகமாக டெய்லி ஒரு நாளைக்கு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் போட்டு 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 பைசா பார்த்துட்ருக்கு. அந்த அவன் ஒன்று சொன்னான் அந்த ஒரு வீடியோவில், சுமி வீட்டுக்கு வந்து விட்டேன் என் சொந்த மனைவி அட மோதேவி. அது மக்கள் சொல்லுவாங்க, இவ்வளோ நாளாக அவளுடைய பொந்துக்குள்ளே அதுவும் கருவாட்டு வாசனை, கருவாடை கூட ஒரு விதத்தில் சேர்த்துக்கலாம்ப்பா, இவளை கருவாட்டு மூஞ்சி பல பல பாதாள கிணறு அது, அதில் கொண்டு போய் கொஞ்ச நாள் தலையை வச்சுருந்தானா, இப்போ அந்த தலையை வந்து எடுத்துட்டான். ஏன்னா நாத்தம் கொஞ்சம் தாங்க முடியல. அப்படிலாம் கிடையாது அவங்க ஐடியா. இப்போ பாருங்கள், இப்போ இந்த சுகர் சுமிட்ட போயிருக்கான், கொஞ்ச நாளைக்கு அங்கே வந்து கிடப்பான் தலையை வச்சுக்கிட்டு.
அப்புறம் திருப்பி என்ன பண்ணுவாங்க, கண்டென்ட் என்ன எப்படி போயிட்டுருக்கு, வேறு கண்டென்ட் அப்படியே மாற்றுவோம். இப்போ ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டு ரெண்டு பேரையுமே விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு வீடியோ போடுவோம். இவளுகளும் தனித்தனியாக வீடியோ போடுவாங்க. இதுதான் நடக்குது இந்த பிராத்தல் கும்பலுக்கு, இதுதான். அதனால் புரிஞ்சிக்கங்க, நம்ம ஏன் அப்படி பேசணுங்கிறது நமக்கு வந்து அவசியமே, எனக்கே அவசியம் கிடையாது. ஏன்னா நல்லவங்களுக்கு போக வேண்டிய அந்த பணமும் காசும் இந்த மாதிரி நாதாரி தருதலை நாய்கள் ஃப்ராடு பித்தலாட்டம் பிராத்தல் பொறுக்கிங்க அப்படி நாய்களுக்கு போகக்கூடாதுங்கிறது தான். அதில் இன்னும் சில மூதேவிகள்லாம் இருக்குது. இந்த வணக்கம் கோசியில் அந்த அவளுக்கு வர்றேன், அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா இந்த வீடியோவிலேயே ஒன்று ஒன்றா பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாதாரிங்களுக்கு வருவேன், அது தனியாக போடுறேன். அப்புறம் இந்த மேரி அம்மா செல்லங்களா அதுக்கும் போடுவோம். சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். ஏன்னா இந்த நாய்கள் மாதிரி டெய்லியும் ஒரு மணி நேரம் லைவும் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசி வீடியோ போடுறதும் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் பைத்தியம் முடிச்சு தெரியணும். ஏன்னா அவங்களுக்கு நல்ல உஷாராக இருக்காங்க மூணு பேரும். அதனால சுமிக்கு நீங்கள் பேர் வச்சு இதில் போடுங்க கமாண்டில். நல்ல இவளுக்கு கருவாட்டு மூஞ்சி ஓகே, கக்கூஸ் வாய் ஓகே, அந்த பயலுக்கு டாபர் மாமா மிச்சரு அது இது என்னென்னமோ போட்டிருக்கீங்க. ஆனால் சுமிக்கு மட்டும் பேர் வைக்கல. ஏன்னா சுமியை வந்து என்ன சொல்கிறது, வக்காளி எல்லாம் ஒரு திட்டமிட்டு ஒரு பண்ணுற ஒரு வேலை இது. இது நீங்கள் இப்போ புரிஞ்சிருப்பீங்க. சில பேர் சுமிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் அதில் பார்த்துருந்தேன் முதல்ல போட்ட வீடியோவுக்கு. ஆ அவங்கள பேசாதீங்க பாவம், இந்த ரெண்டு இதுதான் பண்ணியிருந்தேன். இப்போ தெரியுதடா மோரக்கட்டைங்களா, எங்கே கொண்டு போய் உங்கள் முகரையை வச்சுப்பீங்க? எல்லாம் மூணும் பக்கா ஃப்ராடு. ஒருத்தன் நான் என்ன சொல்கிறேன்னா, மதுரை பக்கம் தானே இருக்குங்க. அந்த மதுரையில் என்னமோ சொல்கிறாங்களே சாமி, பாண்டிச்சாமின்னு ஒன்று இருக்குது. நேராக போங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மதுரை அந்த பாண்டிச்சாமி கிட்டே போங்க. போயிட்டு உங்கள் வேண்டுதல் படி, நான் இங்கே தர்கா இருக்குது, இந்த இது இருக்குது, மசூதி இருக்குது, நான் என்னுடைய வேலைகளை நான் பார்த்துருவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மூணு பேருக்கும் நல்ல பாண்டி கோயில் என்னம்மா அந்த மிளகா அரைச்சி வைக்கிறது மாசாணியம்மன் கோயில் ஆனைமலை கோயம்புத்தூர். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த மாதிரி தரித்திரம் அதுங்க பேரை சொல்லி அதுங்களை முகரை எப்படியே வச்சுக்கிட்டு அதை நினச்சிக்கிட்டு அப்படியே மிளகா அரைச்சி உப்பள்ளி போட்டு காரிக்க வைங்க. உங்கள் வயிற்றுச்சல்லே அதுங்களுக்கு ஏதாவது நடக்கும், நமக்கும் அந்த வீடியோ வரும், நம்மளும் சந்தோஷமாக பார்க்கலாம். நம்ம பேசி பேசி இது இல்லை. இப்போ கடவுள்கிட்ட கொண்டு போயிட்டு நம்ம வச்சோன்னு வச்சுக்கோங்க, ஏங்க பயங்கரமான இதெல்லாம் இருக்குன்றீங்கல்ல, அப்போது நீங்கள் உங்கள் கடவுளை நினச்சி எவ்வளவோ நெட்டுக்கு செலவு பண்ணுறீங்க, என்னென்னத்துக்கோ செலவு பண்ணுறீங்க. இதுங்களுக்கு இந்த செலவு பண்ணால் என்ன ஆக போகுது? மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து இருபது எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு நாசமாக போவேன், அழிஞ்சு போவேன் அப்படின்னு நானும் ஒரு வீடியோ போடுறேன் அப்புறமேலு. சரியா, நான் போடணும்ல, நான் சொல்கிறதுக்கு நான் போடணும். ஆனால் நீங்களும் நல்ல மிளகா அரைச்சி, அது மாசாணியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குல்ல ஆனாமலை, ஆனாமலை மாசாணியம்மன் கோயில் பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் எப்பொழுதும் போவீங்க. போனீங்கன்னா அந்த இவ்வளோண்டு மிளகாவை அள்ளி கொண்டு போய் அரைச்சி இந்த இதுக்கு மூணு பேர் பேரையும் சொல்லி அரைச்சி அந்த சாமி அந்த இதில் சாமிக்கு முன்னாடி ஒரு இது மாதிரி இருக்கும், அந்த இதில் தடவுவாங்க. நான் போய் எல்லா இடத்துக்கும் போவேன்.
எல்லா ஊருக்கு போகும்போது ஒவ்வொரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்குவேன். அப்படிங்கும்போது நீங்களும் இந்த மிளகா இந்த இதெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சிருங்க. பேரை சொல்லி ஆண்டவா சீக்கிரமாக சனியனுங்க ஆக்சிடெண்ட் ஆகியோ இல்லை பட்டு பாதத்தில் உளுந்தோ இல்லை நாசமாக போயோ இல்லை அழிஞ்சு போயோ, அதுவும் அந்த டாபர் வாயை மூஞ்சி வந்து அப்படியே டயரு கீழே நசுங்கி சாகணும் அப்படின்ட்டு வேண்டுங்கடா. அப்போ தான்டா ஒரு சந்தோஷம் பிறக்கும். ஏன்னா இந்த மாதிரி நாய்களுக்கு இதுதான் ட்ரீட்மெண்ட்டு. சரியா? நான் சொன்னது என்னன்னு நல்லா நோட் பண்ணியிருப்பீங்க. அது முக்கியமாக லேடிஸ் தான் அதிகமாக இதில் இருக்கே, எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் அந்த பார்க்கும்போது உங்களுக்கே வைத்தெரியும். அதனால் நான் இருக்கிறேன் உங்களுக்கு நான் ஆலோசனை கூற. நித்யானந்தா ஒரு பக்கம் இருக்காருன்னா இங்கே மன்னையானந்தா இருக்கேன். இனிமேல் எல்லோரும் என்னை மன்னையானந்தா, உங்கள் வாக்கே எங்கள் வாக்கு. எந்த விஷயம் போட்டாலும் நான் கோவப்படுறதெல்லாம் இல்லை. ஏன்னா இந்த வெயிலுக்கு ஏற்கனவே டாராக கிழியுது, நமக்கு ஏற்கனவே உஷ்ணம் ஏறுது. இந்த சனியனங்களோட வீடியோ பார்த்தா இன்னும் உஷ்ணம் ஏறுது. அதனால இந்த உஷ்ணத்தோட உஷ்ணமாக இந்த மாதிரி கோயில்கள் பக்கத்தில் எங்கே உங்களுக்கு என்ன சாமி இருக்கோ என்ன வேண்டுதலோ போய் எல்லாம் அள்ளி போடுங்க. எம்மா காளியம்மா மாரியம்மா எல்லா அம்மாவையும் போய் பார்த்து அள்ளி கொட்டி இதுங்களுக்கு வந்து ச ஏ உண்மையிலேயேடா ச எல்லாரோடைய வயித்தெரிச்சல் ஒரு பக்கம் கமாண்டில் எல்லாம் பழிக்காது. இப்போ நீங்கள் செஞ்சுட்டு அன்னை சாதி நான் பண்ணுறேன், நான் இவளுக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஏதோ நம்ம நம்மளை போ இந்த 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 யூடியூப்பை பிடிச்ச சனியம் போகணுன்னா இந்த விஷயத்தை மட்டும் பண்ணி பாருங்கள். உங்கள் வேண்டுதல் மனசாட்சிப்படி நீங்கள் வேண்டுனா கண்டிப்பாக அது நிறைவேறும். ஃபஸ்ட்டு யார் சுமி போவாளா, இல்லை இவன் இவன் நாசமாக போகிறவன் போவானா, இல்லை அந்த கருவாட்டு முக்கால்வாசி நீங்கள் வந்து இதுங்க ரெண்டையும் விட்டுருவீங்க. ஆனால் கருவாட்டு மூஞ்சி கன்ஃபார்ம்டாக நீங்கள் வைப்பீங்க கண்டிப்பாக. நான் இந்த இந்த பக்கம் கேரளா பக்கம் போனேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த சூனியம் பையங்கள இந்த என்னமோ ஒரு ஊர், அது பேர் தெரியலை, அந்த பக்கம் போனோம்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு கருவாட்டு மூஞ்சிக்கும் சிக்காவுக்கும் வைப்பேன். சுமி வந்து இனிமேல் புது பேர் வைங்க, அவளுக்கு தனியாக வைப்போம். ஏன்னா இப்போ தானே வந்திருக்கு ஆட்டத்தில், ரொம்ப பேசலை. இனிமேல் சுமியும் பிடிப்போம், சுமியை விடக்கூடாது. ஏன்னா அது மேக்கப் போ போட்டே அந்த லட்சணத்தில் இருக்குது, மேக்கப் போடாமல் ஏ படுக்கிழவியே இருக்காடா எப்பா. நான் கூட இந்த இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்துட்டு சரி இது ஓரளவு அந்த காலத்தில் நல்லா இருந்திருக்கும் வந்தால், இப்போ இந்த மேக்கப் இல்லாமல் அவன் கூட அந்த அந்த எது பாதாள சா சாக்கடையில் தலையை விட்டவன் சிக்கா இங்கே போய் இது கூட வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ தான் தெரியுது சுருக்கம் வந்துருச்சு ஆல்ரெடி. இந்த இந்த கிழவிக்கு வந்து சுமி கிழவிக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி எண்பது இருக்கும். அப்புறம் இந்த அந்த பண்டார பயலுக்கு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு. இவன் இவன் கண்டிப்பாக, ஏன்னா இவன் இவனுக்கு இருக்கும்பா தொண்ணூறு வயசு எண்பத்தஞ்சு வயசு. நம்ம கருவாட்டு சிரிக்கைக்கு வந்து எவ்வளோ மேக்ஸிமம் வந்து அறுபதுக்குள்ளே இருக்கும். அவள் அவ்வளோதான். ஏன்னா அவள் சிங்கப்பூர்லேயும் நிறைய சர்வீஸ் பார்த்ததுனால உப்பி போயிருக்கா, நல்லா சொம்பி போயிட்டான்.
இன்னொரு ஒரு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்க, அவன் முகரக்கொட்டை பார்க்க சகிக்காது. அரே இவ்வளோ மூணு பேருமே அம்மா நீங்கெல்லாம் கமாண்டில் தான் கிழிப்பீங்க, நான் வந்து வீடியோவில் கிழிக்கிறது ஏன் வேலை, சரியா? பார்த்தா அதுக்கு தான் இப்போ இப்போ இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்லியிருக்கேன், கன்ஃபார்ம்டாக இதை பார்த்தேன்னா ஆஹா மண்ணை சாதிக்கு இப்படியெல்லாம் டேர்னிங் போடுறான், ஊட்டிக்கு போனப்பையும் சாபம் விட்றான். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஏதாவது கார் கவுந்து போகணும் வீடியோ பார்த்தேன், எவனா தள்ளி விடுவான்னு பார்த்தேன், ஏதாவது ஒரு நியூஸ் வரும், எவளுக்கோ நியூஸ் வருது. இந்த திவ்யா கள்ளச்சிக்கு நான் அந்த மாதிரியே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அவளுக்கு வந்து ஜெயிலுக்குள்ளே கிடக்கா, அதுவும் இதில் கிடக்கா, குண்டாசில் கிடக்கா. அது உள்ளே கிடந்து என்ன தின்னு தின்னு விட்டுக்குள்ளேயே கிடந்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு வந்துட்டு மறுபடியும் தான் பண்ணுவோம். அதனால இதை விட இது பெஸ்ட்டு. நல்ல இந்த ஆக்ரோஷமான சாமிகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச சாமிகள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து எவ்வளவோ செலவு பண்ணுறப்பா, எவ்வளவோ போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு வீணாக செலவு எவ்வளோ பண்ணுறீங்க, அந்த செலவோட செலவு இதை தூக்கி சாமிகிட்ட போயிட்டு நேர்த்தியிடம் பண்ணி அப்படி போட்டுருங்க. பார்த்தா இந்த அமாவாசை அடுத்த அமாவாசைக்கு இதுங்க சனியனுங்க வீடியோ வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆன வீடியோவோ ஒரு இதாக, ஏன் நம்ம இப்படி பேசுகிறோம்? இவங்க செத்து போனால் நமக்கு என்னது ஆக போதா? ஏன்னா இந்த மாதிரி பேசுகிற அளவுக்கு இவங்க வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய விஷயத்தை பார்வையை மாற்றுறது, சீர்குலைக்கிறது, ஆபாசத்தை தூண்டுறது, இதுதான் நடந்துக்கிட்டே கிடக்கு. அதனால் இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நானாக இருந்தேன்னு வச்சுக்கிங்களேன், ஏதாவது யாராவது இவளுக்கு ஏதாவது வாங்கி கொடு குடிக்கணும்னா அரளி விதை இருக்குல்ல, அரளி விதையை வந்து அரைச்சி ஜூஸ் மாதிரி போட்டு ஏதாவது கொடுத்து யார் மூலியமாவது கொடுத்து இதுங்களுக்கு ஊட்டி விட்டு அந்த ஐயோ அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. பார்ப்போம் எது நடக்குதோ. சரி, நான் இப்போ கமாண்டில் எதிர்பார்க்குறது நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக வந்துட்டு இந்த வேலையை செய்வீங்க. மற்ற வீடியோவில் நான் வந்துட்டு எல்லாமே சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இந்த ஒரு நல்ல காரியத்தை பண்ணிங்கன்னா நான் பெரிய சந்தோஷப்படுவேன். நானும் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் ஏதாவது நான் ஒரு இடத்துல கண்டிப்பாக பண்ணுவேன், சரியா? எல்லாரும் வேண்டிக்கங்க, கண்டிப்பாக நான் சொன்னதை மறக்காதீங்க, சரியா? பணத்துக்காக இந்த மூதேவிகள் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. இதே நம்ம வந்துட்டு கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம். நல்லா அரைச்சி ஊற்றுங்க, மிளகாவா அரைச்சி ஊற்றுங்க. அதுவும் கருவாட்டு மூஞ்சிக்கு மெயினாக ஊற்றுங்க. எப்போ பத்து கிலோ இருபது கிலோ ஊற்றுனா கூட அப்படியே வந்து அவ்வளோ அப்படியே.